மீனவ மக்களை பற்றி ஆய்வு செய்த பேரறிஞர், மருத்துவ கல்லூரியினுடைய பேராசிரியர், ஆகச் சிறந்த ஆளுமையாளர், மருத்துவர் என் அன்பு தங்கை சந்திர பிரபா ஜெயபால் அவர்களை நான் ராமநாதபுர வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகச் சிறந்த தகுதியான வேட்பாளரை நான் கொண்டு வந்து ராமநாதபுரம் மண்ணிலே, என் பிறந்த மண்ணிலே நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
இண்டிபெண்டா இந்த சமூகத்தில் எக்ஸிஸ்ட் ஆக முடியும். அந்த கான்ஃபிடன்ஸ் தான் உங்களுக்கு பயம். இருக்கும் வேற, இருக்கு வேற, இருக்கலாம் வேற.
இருக்கு இருக்கு. கல்யாண வீட்டுகள்ல வந்தா எங்களுக்கு
எல்லா வார்த்தைகளுக்கும் தமிழ்ல வெவ்வேறு அர்த்தம் இருக்கு. But you cannot tell that we are an eyesore in the society. நீங்க அதை சொல்லாதீங்க. ப்ராப்ளம் அல்லாத பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன செஞ்சுச்சு?
பிரச்சனையும்.
நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் எனக்கு பொருட்டல்ல.
வாழை குலைக்குது, சோலை தழைக்குது, ஏழைக்கு இதில் என்ன கிடைக்குது, கூழை குடிக்குது, நாளை கடத்துது, ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்குது. ஒண்டி கிடக்கவா நாம் பிறந்தோம்? என் கொள்கையை ஒட்டிய கொள்கைகள், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சு, அவருடைய எண்ணம், இதுதான் என்னை இங்க கொண்டு வந்துச்சு. அண்ணன் சீமானின் துணிவு எனக்கு இருக்கிறது, அண்ணன் சீமானின் தைரியம் இருக்கிறது, என்னை சேர்ந்த கூட்டம் இங்க இருக்கிறது. யாரை கண்டு பயம்? ஆங்கிலத்தில் இரண்டு வார்த்தைகள் உள்ளன, சான்ஸ், சாய்ஸ். நம் பெற்றோர்கள் நமக்கு பெற்றோர்களாக அமைவது சான்ஸ், நமக்கு அதில் தேர்வு கிடையாது. ஆனால் நாம் தமிழர் என் சாய்ஸ், it's my choice.
வணக்கம் மருத்துவர் சந்திரபிரபா, எங்களோட இணைந்து உங்களோட நேரத்தை செலவிடுறதுக்கு மனமார்ந்த நன்றிகளோட ஆரம்பிக்கிறேன். சந்திரபிரபா நமது ராமநாதபுரம் வேட்பாளர், நாம் தமிழர் சார்பா நிற்கிறாங்க. இன்று அவரோட வேட்புமனு ஏற்கப்பட்டது. நம்மளுடைய ஒளிவாங்கி சின்னத்துல போட்டிடுறாங்க. அவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சந்திரபிரபா,
வணக்கம். வணக்கம் சகோதரர் சரண் அவர்களே, மிக்க மகிழ்ச்சி.
எப்படி இருக்கீங்க? வணக்கங்கள், நன்றி.
என் அன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு, தமிழால் இணைந்த உறவுகளுக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கம். உங்களை இந்த ஊடகத்தின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அருமை அருமை. உங்களை பத்தி ஒரு சிறு அறிமுகம். உங்களை பத்தி தெரியாதவங்க இன்னும் நிறைய இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு சிறு அறிமுகம்.
கண்டிப்பா. நான் மருத்துவர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா. நான் என் மருத்துவ படிப்பை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பண்ணேன். அதுக்கப்புறம் என் முதுகலை, என்னுடைய MD, இந்த படிப்பை வந்து மீனாட்சி மருத்துவக் கல்லூரியில் பண்ணேன். நான் வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரை மணந்தேன். எனக்கு 2 அருமையான பிள்ளைகள்.
என் மகன் மலேசியாவில MBA பண்றாரு. என் மகள் USAல PhD பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய என்ன சொல்றது ஆர்வம் வந்து நான் வந்து என் முதுகலை பட்டத்தை பண்ணது வந்து இயக்கியல், பிசியாலஜின்னு சொல்லுவாங்க. அதுலயும் பொது மருத்துவத்திலையும் நான் பண்ணேன். அதுல இந்த பிசியாலஜி இருக்கு இல்லையா, இந்த இயக்கியல், உடல் இயக்கியல், normal functioning of the body, அதுல ஸ்போர்ட்ஸ் பிசியாலஜி தான் என்னுடைய இன்ட்ரெஸ்ட். என்னுடைய ஆய்வும் அதுல மீனவர்களுக்கு அதற்கான மரபணு திறன் இருக்கிறதா என்று ஆய்வு செய்தேன். அது இப்ப எனக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. என் தகப்பனார் தி நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
சிறப்புங்க.
சகோதரர் திரு ரவீந்திரநாத் ஜெயபால் அவர்கள், அவரும் திமுகல தான் இருக்காரு. நான் என்னுடைய தேர்வாக நாம் தமிழர் கட்சியில் இணைந்தேன்.
அருமை. இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அரசியல் பின்னணியிலிருந்து பின்புலத்திலிருந்து வந்திருக்கிற நீங்க நாம் தமிழர் தேர்வு பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் என்ன? குடும்பத்திலிருந்து எப்படி உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்புகள் வந்ததா, இல்ல அவங்க இதை அனுமதிச்சாங்களா, எப்படி? அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நாம் தமிழரை நான் சேர்ந்ததற்கு நான் ஆரம்பத்திலேயே என் பொறுப்பாளர் கூட்டத்தில் சொன்னேன், இது என்னுடைய தேர்வு, இது தானாக அமைந்தது அல்ல அப்படின்னு. இந்த கட்டமைப்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தனித்துவம், தமிழ் தேசியம், தமிழீழ மக்களுக்காக ஒரு எப்படி சொல்றது, அவர்களை முன்னிலைப்படுத்துவது, அவர்களுடைய பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்துவது, தமிழை தமிழால் இணைந்தோம் என்ற அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்தியது என்னை மிகவும் கவர்ந்து இழுத்தது. அவருடைய காந்த பேச்சு என்னை மிகவும் கவர்ந்து இழுத்தது. கட்சிக்குள்ள இப்ப நான் வந்த பிறகு இந்த கட்டமைப்பை பாக்குறேன். அப்படி ஒரு அருமையான கட்டமைப்பு. To say it's so disciplined, it is so disciplined. And as a doctor I admire that discipline. எந்த ஒரு தகவலையும் கொண்டு செலுத்துவதற்கு எனக்கு பிரச்சனை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இவை அனைத்தும் என்ன, நான் மத்தவங்ககிட்ட இருந்து நான் கொஞ்சம் இது ஃபீட்பேக் வாங்கினேன். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, நீ மிகவும் ரசித்து நீ செயல்படுவாய், என் உன் ரசனைக்கு உகந்ததாக இருக்கும். நாங்க அது ஒரு அரசியல்ல ஒரு ரசனை இருக்கு என்பதை நான் இப்பொழுதுதான் உணர்ந்தேன். நான் மிகவும் ரசித்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அது ஒண்ணு. நான் திமுக பாரம்பரியத்திலிருந்து வந்தாலும் எங்க குடும்பத்துல ஒரு பாரம்பரியம் இருக்கு. யாரேனும் ஏதேனும் புதிதாக செய்கிற பொழுது பக்கத்துல இருந்து பாப்பாங்களே ஒழிய நிறுத்த மாட்டாங்க.
வீழ்ந்தால் வருவார்கள், இல்லையேல் அவர்களுடைய தலையீடு இருக்காது. அதனால அவ்வளவு தலையீடு இல்லை. ஆனா நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீ டிஎம்கே போகாமல் நாம் தமிழர் கட்சிக்கு நீ போன? நான் சொன்னேன், தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கனெக்ட்ஸ் மீ. அப்படி இருக்கிற பொழுது என்னுடைய சாய்ஸ் ஆட்டோமேட்டிக்லி நாம் தமிழர் கட்சி தான். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன், மகிழ்ச்சியுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், மகிழ்ச்சியாகவே இருப்பேன்.
அருமை, அருமை, அருமை டாக்டர் சந்திரபிரபா, ரொம்ப அருமை. நீங்க புதுசா இணைஞ்சிருக்கீங்க கட்சியில. இதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்துல நல்லா நிறைய கணப்ப பணியாளர்கள், தலைவர்கள் அவங்களாம் இருந்திருப்பாங்க. அவங்களாம் வந்து கடுமையாக உழைச்சிருப்பாங்க. நீங்க புதுசா அண்ணா உங்களை இந்த இடத்துல கொண்டு வரப்ப, ஒரு வேட்பாளராக கொண்டு வந்து நிறுத்துறப்ப அவங்களோட வரவேற்பு எப்படி இருந்தது? அவங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு துணையா இருக்காங்க?
மிக அருமையான கேள்வி. ஏன்னா இதை நம்ம எதிர்பார்த்துதான் வரோம். நான் வந்த பொழுது அப்படி ஒரு பிரச்சனை எனக்கு இருந்ததாக நான் உணரவே இல்லை. இன்னொன்னு, அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய அறிவுறுத்தல். அவர் அடிக்கடி கூட்டங்கள் போட்டு யாராக இருந்தாலும் நீங்க எல்லாரும் உறுதுணையா நிக்கணும், நீங்க முயற்சி எடுக்கணும்னு திரும்ப திரும்ப ஒரு தலைவன் சொல்லுகிற பொழுது, அதுவும் இப்படிப்பட்ட கூட்டத்தில், இளைஞர்கள் நிறைந்த கூட்டத்தில், நீங்க சொல்ற மாதிரி நிறைய கள போராளிகள் இருக்காங்க, பல தேர்தல்களை சந்தித்தவங்க இருக்காங்க. யாரும் அதற்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டதாக எனக்கு தெரியல. என்னை நல்லா வரவேற்று எனக்கு உறுதுணையாக இருந்து கள போராளிகள் தங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
ரொம்ப ரொம்ப சரியா சொன்னீங்க சகோதரி. என்னன்னா, இது மற்ற கட்சிகள்ல இது சாத்தியம் இல்லை. ஏன்னா மற்ற கட்சிகளோட அமைப்பு, அந்த கட்டமைப்பு இதெல்லாம் வேற விதமா இருக்கும். இப்ப மக்கள் நம்ம கட்சியிலிருந்து ஒரு சிலர் விலகுறாங்க அப்படின்னா அதுதான் காரணம். இது மற்ற கட்சி மாதிரி அவங்க எதிர்பார்க்கறாங்க. நம்ம ஒரு இந்த இடத்துல ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம்னா நம்ம இங்க தலைவராயிரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. அங்க அப்படி கிடையாது. அண்ணனோட கட்டுப்பாட்டுல, அண்ணனோட தலைமையில அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு, அவருக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்துக்கான திட்டங்களை ஒரு தலைமை எடுத்து வகுத்து எடுத்து கொண்டு போனாதான் இந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஏன்னா மற்ற கட்சியில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க ஒரு பெரிய பணம் படைத்தவரா இருக்கணும், இல்லைன்னா பெரிய கட்சியில் மற்றொரு கட்சியிலிருந்து வந்தவங்களா இருக்கணும். அப்படி இருந்தாதான் பதவிகளோ கிடைக்கும் இல்லையா? ஒரு புதுசா வந்தவங்களுக்கு, ஒரு நல்ல நோக்கத்தோட விருப்பத்தோட வரவங்களுக்கு வாய்ப்புங்கிறது இந்த மாதிரி ஒரு புதிய ஒரு நல்ல நோக்கமுள்ள ஒரு குறிக்கோளோட தலைவரால தான் அது முடியும். அது நிறைய பேருக்கு அது புரியாது அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன். அதுதான் வெளிப்படுது. அதுதான் வந்து நம்ம ஒன்றிய செயலாளரும் களப்பணியாளர்களும் வந்து துணை இருக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு நல்ல தலைமை அண்ணன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. இதை விட சிறந்த தலைமை அமையாது. புதிதாக இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு துணையா இருப்போம்னு இது பண்றாங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். மற்ற கட்சியில் இதெல்லாம் பார்க்க முடியாது. அது பல பேருக்கு அது புரியாது. அதனால வர அவதூறுகள் தான் அதெல்லாம். ரொம்ப அழகா சிறப்பா விளக்குனீங்க சகோதரி.
ஆமா, அண்ணன்.
அப்புறம்
சீமான் வந்து ஒரு சிறப்பான விஷனரி, இன்னாரால் இது செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கு இருக்கு இல்லைங்களா, அத போடுற மிகப்பெரிய அறிவாளி.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அருமை, அருமை. இப்போ நம்ம ராமநாதபுரம் தொகுதியில முக்கிய சிக்கல்களா என்னென்ன நீங்க பாக்குறீங்க? அது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நீங்க அங்க பாராளுமன்றத்துல எந்த சிக்கல்களை முன்னெடுத்து செல்வீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ என்ன வாட்டிக்கொண்டிருக்கிற மூன்று பெரிய சிக்கல்கள் வந்து, மிகப்பெரிய சிக்கல் மீனவர் இழப்பு. அன்றாடம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லுவதும், சிங்கள மீனவர்களால் அவர் கைது செய்யப்படுவதும், சில சமயம் சிறைகளில் வதைப்படுவதும், முடமாக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்படுவதும், வாழ்வாதாரமான அவர்களுடைய படகுகள் சிதைக்கப்படுவதும், அந்த குடும்பங்களுடைய அவல நிலை என் கண் கூட நான் பார்த்தேன். என் கண் கூட நான் வயோதிக பெற்றோர்கள், குழந்தைகள், நம்பி கணவனை அனுப்பிய இளம் பெண்கள், ஒரு இடத்துல இளம் விதவைகளே நிறைய இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கிற பொழுது கச்சத்தீவை மீட்டு எடுப்பதே இதற்கு ஒரு முடிவு. கடல் நீர் எல்லைகள் வரையறுக்கப்படவில்லை, அல்லது எல்லை நமக்கு தேவையான பொருளாதாரம் ஈட்டும் அளவிற்கு நம் மீனவர்களுக்கு அது இல்லை, வாழ்வாதாரம் கெடுகிறது என்பது போன்ற பிரச்சனைகள் இருப்பதன் பேரில் நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா கச்சத்தீவு நமக்கு தான் இருக்கணும், அதை மீட்டு எடுக்கணும், அது தமிழனோட உரிமை. அது வந்தாலுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் அவர் இது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் முடிவுக்கு வாரா. இன்னொன்னு, மண் வளங்கள், கனிம வளங்கள், இவை அனைத்தும் சுரண்டப்படுகிறது. எதன் பேரில் சுரண்டப்படுகிறது? இந்த இடம் பஞ்சபூமி, இங்க ஒண்ணும் விளையாது. ஏன் விளையவில்லை? ஏன் இது பஞ்சபூமி? நீர் மேலாண்மை இல்லை. 640 கண்மாய்கள் இருக்கின்றன. 1000 சொச்சம் கண்மாய்கள் ஒன்றியங்களில் இருக்கிறது. 640 நமக்கு பொதுப்பணித்துறையில் இருக்கிறது. தூர்வாரப்படுகிறதா? மடைகள் திறந்து விடப்படுகிறதா? ஏதாவது ஆய்வு நடந்திருக்கிறதா? இந்த இடத்தில் இங்கு தண்ணீர் இல்லை, பாசனம் கெடுகிறது, இதற்கு இதை முன்னிலைமைப்படுத்தி இதை இங்கு அனுப்புங்கள் என்று சொல்ல ஏதேனும் நடக்கிறதா? தன்னார்வலர்கள் செயல்படுகிறார்கள், கருவேல மரத்தை அகற்றுகிறார்கள். நான் பனை காடாக பார்த்த இடங்கள், குழந்தையாக பனை காடாக நான் பார்த்த இடங்கள் அனைத்தும் கருவேல மரங்கள் இருக்கின்றன. சீமை கருவேலம். சீமை கருவேலமுடைய தன்மை என்னன்னா, சுற்றுச்சூழல்ல இருக்க தண்ணியவும் அது எடுக்காது.
குறைஞ்சிரும். வேரும் தண்ணியை தக்க வைத்துக் கொள்ளாது, நீரை தக்க வைத்துக் கொள்ளாது. பனை என்னைக்கு ஒரு பனை மரம் சாகுதோ இனி மனிதன் அந்த சூழலில் வாழ முடியாது. ஏன்னா எத்தனையோ ஆயிரம் அடிகளுக்கு அந்த வேர் செல்கிறது, நீரை தன்னகத்தை நிறுத்திக் கொள்கிறது. இது எதுவும் நடக்கவில்லை. சீமை கருவேலம் அகற்றப்படவில்லை, நீர்நிலைகள் பாதுகாக்கப்படவில்லை. நீர்நிலை பாதுகாக்கப்படாததினால் விவசாயம் கெட்டடுகிறது, விவசாயி கஷ்டப்படுறாங்க. மாற்றாக உங்களுக்கு பல பல பெரிய பண முதலைகள் அவங்க பணத்தை கொண்டு வந்து ஹைட்ரோ கார்பனுக்காக போடுறேங்கிறாங்க. இப்ப ஹைட்ரோ கார்பன்னாலையும் பல பிரச்சனைகள் வருது. சுற்றுச்சூழல் மாசு, குடிநீர் கெட்டு போகுதல், உப்பு தண்ணீர் கலத்தல், இதனால் ஏற்படக்கூடிய நோய்கள், மூச்சுக்குழாய், நுரையீரல், நரம்பு மண்டலம் தாக்கப்படுவது, கர்ப்பிணி பெண்கள் சுவாசித்தால் மரபணுக்களிலே பிரச்சனை வரலாம். இதை போன்ற பல பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வு காணப்பட வேண்டும்.
அருமை, அருமை. ரொம்ப அருமையா 3 முக்கிய பிரச்சனைகளை பத்தி பேசுனீங்க. அதுக்கான தீர்வுகளும் நம்மகிட்ட இருக்கு. அண்ணனோட இந்த தேர்தல் அறிக்கையில எல்லாம் ரொம்ப சிறப்பா வெளியிட்டு இருக்கிறாரு. இயற்கையை காப்பாற்றுவதை பத்தியும் இதை பத்திலாம் நம்ம மட்டும்தான் பேசுறோம்.
ஆமா,
மீனவர்கள் இறப்பை பத்தி பேசுறப்ப நம்ம இந்தியா என்ன பண்ணுதுன்னா, நம்ம தமிழ் மீனவர்கள் போய் மாட்டி இறக்குறப்ப தமிழக மீனவர்கள் தான் சொல்றாங்க, இந்திய மீனவர்கள் சொல்றது இல்லை. அதுலயே அவங்களோட பாரபட்சம் தெரிகிறது.
சொல்றதே இல்ல.
இதுக்கெல்லாம் நம்ம நாடாளுமன்றம் போய் நம்ம நம்ம மக்கள் போய் பேசி இதுக்காக பேசினாதான் இதை தீர்வு கொடுக்க முடியும். உறுதியா
ஐநாவுல இதுக்கு ஒரு UN Convention of Law of Seas அப்படின்னு ஒரு திட்டமிடல் ஒண்ணு இருக்குங்க, இருக்கு. அதாவது ஒரு மீனவனை எப்பொழுது அவங்க கைது செய்யலாம், அவனை துன்புறுத்தக்கூடாது, அவனோட வாழ்வாதாரமான அவனுடைய படகுகள் அழிக்கப்படக்கூடாதுன்னு பல இது இருக்கு. ஆனால் இதை பற்றி இதுவரையில் வந்த எம்பிக்கள் யாரும் பேசினார்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 17 பேர் இருந்திருக்காங்க. 20 வருட காலத்தை எடுத்துக்கொள்வோமே, இதற்கு ஒரு தீர்வு தேடப்பட்டதா அல்லது பேசப்பட்டதா அல்லது இந்த விஷயம் எழுப்பப்பட்டதா? எதுவுமே நடக்கலையே. இதுக்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டாமா?
அருமை. உறுதியா, உறுதியா. இப்போ ஒரு கேள்வி பொதுவா வருது. நீங்க யாரு கூடயும் சேராம இப்ப மத்திய இந்திய அளவில் இருக்கிற கட்சிகளோட நீங்க சேராம நிக்கிறீங்க. நீங்க நாளைக்கு நாடாளுமன்றம் போனா கூட நீங்க யாரையும் வந்து பிரதமரா முன்மொழிய போறதில்ல. அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி இந்த பிரச்சனைகளை, இந்த சிக்கல் எல்லாம் தீர்ப்பீங்க? உதாரணத்துக்கு கச்சத்தீவை நீங்க எப்படி மீட்டெடுப்பீங்க?
ஒரு தனி கட்சியாக ஃபர்ஸ்ட் குவாலிபிகேஷனே I'm a human being.
மனிதனுடைய பிரச்சனைகள் ஒரு மனிதனால், இது வந்து நமக்கு இறைவனால் உண்டாக்கப்பட்ட பிரச்சனை இல்லை, மனிதனால் உண்டாக்கப்பட்ட பிரச்சனை. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக ஒரு தனி கட்சியாகவோ ஒரு தனி பெண்ணாகவோ நான் போராட முடியும்ன்ற தன்னம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம எந்த அளவுல அதை எப்படி கொண்டு போய் செலுத்துறோம், எப்படி நம்ம அதை பிரசன்ட் பண்றோம், எப்படி அவங்களுக்கு அதை கடத்த போறோம், இதை பொறுத்துதான் அதற்கு நாம் சிக்கல்களை தீர்க்க ஒரு தீர்வு காண முடியும். முடியாதுன்னு ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம நினைக்க கூடாது. முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் இறங்குவோம், செயல்படுத்தி காமிப்போம். நாம் தமிழர்.
உண்மையாங்கக்கா, உண்மையா. இப்ப எல்லாரும் போயிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி இத்தனை பேர் இருந்திருக்காங்க. யாருமே பேசலையே. நாம போய் பேசணும்.
பேசலங்க.
நம்ம ஒருத்தர் போனாலும் பேசுவோம். நம்ம நாளைக்கு 40 நாம் தமிழர் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை போறப்ப களை கட்டும்ல. நம்ம நம்பிதானே இருக்க போறாங்க. அந்த சூழ்நிலை எல்லாம் வர்றப்ப நம்ம என்ன மாதிரி திட்டங்களை நம்ம கொண்டு வரலாம், எப்படியெல்லாம் பண்ணலாம். இது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி விபி சிங் இதுல வந்து ஈவன் பிஜேபி அரசே வந்து நமக்கு தமிழக உறுப்பினர்கள் தானே காப்பாத்திட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். இவ்வளவு மாநில உரிமை இழந்து இந்த அளவுக்கு நம்ம சீரழிய வேண்டியதில்லை. எவ்வளவோ பண்ணியிருந்திருக்கலாம். எல்லாம் சுயநலத்துக்காக போய் எதுவுமே பண்ணாம இருந்தாங்க. மக்கள் உணரணும். நாங்க ஒருத்தர் போனாலும் எங்களால 40 பேர் போற மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிறத மக்களை உணர வைக்கணும். இது எப்படி
இல்லைங்க, இந்தியால மற்ற இடங்கள்ல எந்த மீனவரும் பிடிபட மாட்டேங்கிறாரு, சிங்களவன் வந்து பிடிபட மாட்டேங்கிறான், தமிழ்நாட்டில் மாத்திரம் இது நடக்குது, இது பெரிய விஷயம் அல்லன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு உயிர் கூட நீங்க வந்து பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் வந்து மருத்துவராக இருக்கிறதுனால அது இன்னும் என்ன ரொம்ப உறுத்து இல்லையா? ஒரு பழைய பாடல் இருக்குல்ல, ஒரு சான் வயிறை ஒரு சான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நிலைப்பது சுலபம்னு. சுலபமாங்க உயிர்ங்கிறது சுலபமா? உறுத்த வேண்டாமா? நம்ம தமிழர், நம்ம சகோதரன், நம்ம பிள்ளை, நம்ம அண்ணன், அந்த உறுத்தல் இருக்கணும்.
அந்த உணர்வு இருந்தாலே போதும், நம்ம நிறைய சாதிக்கலாங்கிறது அருமையா சொன்னீங்க. இப்போ நம்ம நாம் தமிழர் வந்து உண்மையாலுமே மக்களோட முன்னேற்றத்துக்காகவும் மக்களோட சிக்கல்களை தீர்க்கறதுக்காகவும் இவ்வளவு உண்மையா உழைக்கிறோம். ஏன் இன்னும் மக்கள் நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க? எதனால கவனிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க அவங்க நம்மள கவனிக்கலைன்னா அவங்கள ஒரு மாயைக்குள்ள செலுத்திட்டாங்க. ஈஸி மணி, ஒரு மாயைக்குள்ள இதுதான், இப்படிதான் நீ, இப்படிதான் இது, இதுக்கு பிரச்சனை இருக்காது, 50 வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு, இந்த அம்மா வந்து என்ன பண்ண போகுது, இத மாதிரி ஒரு மாயைக்குள்ள இனி நமக்கு இருக்கிற பல என்ன சொல்றது செயல்பாட்டுல ஒண்ணு அந்த மாயையிலிருந்து இவர்களை வெளிக்கொணருதல் ஒண்ணு. இன்னொன்னு கற்பிக்க வேணும். உங்களை நீங்க நம்புங்க, இந்த வளங்கள் இங்க இருக்கு, இதை நம்புங்க. அறியாமை ஒரு பெரிய காரணம். இதெல்லாம் ஒரு நமக்கு இருக்கிற பெரிய பணி. கள போராளிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் இது ஒரு பெரிய பணி. இந்த கற்பித்தல், இந்த அறிவுறுத்தல், இந்த உணர்வை ஊட்டுதல், இது எல்லாம் பண்ணி அதுக்கு மேல அவங்க வாக்கு போடணும்.
அதனால இது ஒரு சுலபமான பணின்னு நான் சொல்ல மாட்டேன். பண்ணலாங்கிற தன்னம்பிக்கை இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, ஆனால் சுலபம் இல்லை.
அருமை. இது ஆமா, இது ஒரு பெரிய மராத்தான் ஓட்டம். இப்போ
இது ஒரு நெடுந்தூர பயணம்.
நெடுந்தூர பயணம்.
ஆமா.
இப்போ ஒரு ஒரு நாம் தமிழர் மேல செலுத்தப்படுற முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னா, நாம வந்து வளர்ச்சிக்கு எதிரானவங்க. இவன் வந்து நம்ம பிற்போக்குத்தனமா சீமான் எல்லாத்தையும் ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, எல்லாரையும் விவசாயம் பண்ண சொல்றாரு அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி ஹைட்ரோ கார்பன், இந்த மாதிரி பெரிய பெரிய திட்டங்கள் வந்து பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வந்தா தானே வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுதானே வளர்ச்சி. இவர் என்னமோ பிற்போக்குல கொண்டு போறாரு அப்படின்ற ஒரு அவதூறை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, சுற்றுச்சூழலை பற்றி நன்றாக அறிந்த யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. அடியில் வளம் இருக்கிறது, மேலேயும் வளம் இருக்கு, நல்லா விவசாயம் பண்ணுங்க, நல்ல ஆடு மாடு வளர்த்தல், இது எல்லாத்தையும் நீங்க எப்படி சொல்றது, வேளாண் துறையில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் அரசு வேலை தரப்படும்னு கொண்டு வாங்கன்னு சொல்றதெல்லாம், நீங்க ஒரு வாழ்வாதாரம்ங்கிறது பணம் தானே. உங்க வளங்களை விட்டு கொடுத்தா வந்துருமா? பணம் வருமா? நாளைக்கு உங்க பிள்ளைகளுக்கு இந்த நிலம் இருக்குமா? இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கலாம், நாளைக்கு உங்க பிள்ளைகள் தண்ணிக்கும் காற்றுக்கும் மாசற்ற ஒரு சூழலுக்கும் என்ன செய்வாங்க? என் பேரன் பேரு பேத்தி இந்த பூமியில் சந்தோஷமா இருக்க முடியுமா? வளத்தோடும் நலத்தோடும், வளம் மட்டுமல்ல நலத்தோடும் இருக்க முடியுமான்னு இவங்க யோசிக்கணும். பெரிய பெரிய கட்டிடங்களும் பெரிய பெரிய மெஷினரியும் வந்து இறங்குறதுனால நான் நல்லா இருப்பேனான்னு இவங்க யோசிக்கணும். என் வருங்கால தலைமுறைக்கு நான் என்ன விட்டு செல்கிறேன்? இந்த கேள்வி பெரும் கேள்வி. இது அவங்க முன்னாடி எப்பவுமே தோணிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வரக்கூடிய சின்ன ஒரு 10,000மோ 5,000மோ வரதை நினைச்சு நிலத்தை நம்ம விட்டு கொடுக்க முடியும்? பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? அவங்க எங்க போவாங்க? இப்படியே ஒவ்வொரு இடத்துலயும் பண்ணா கடைசியில மனிதர்கள் இருப்பார்களா, அல்லது வெறும் கட்டிடங்களும் நிறுவப்பட்ட பெரிய பெரிய அந்த இயந்திரங்களும் இருக்குமா? எடுக்கிற கேஸ சாப்பிட முடியுமா? சாப்பாட்டுக்கு வழி என்ன? இதை நம்ம யோசிக்கணும். இந்த லெவல்ல, அடிமட்ட லெவல்ல வந்து மக்கள் யோசித்து அவங்க முடிவு பண்ணணும். அவங்க போராடுற சில விஷயங்கள் நடக்கலைங்கிறாங்க. சுரண்டல் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு, மண்ணும் சுரண்டப்படுகிறது. மண்ணை உற்பத்தி பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியும். அதை வந்து மக்கள் உணரணும்.
உண்மைதாங்க, உண்மைதாங்க. அருமை. அண்ணனும் இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பு. இப்போ 3 கூட்டணி வேட்பாளர்கள் இருக்காங்க நம்ம தொகுதியில, எதிர்த்து போட்டிடுறாங்க. நீங்க புதுசா போய் நாம் தமிழர் சார்பா நிக்கிறீங்க. எப்படி இருக்குதுங்க கள நிலவரம்? வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? மக்கள் நம்மளை கவனிக்கிறாங்களா?
3 பேரும் நல்ல மூத்த அரசியல்வாதிகள்.
பெரும் கூட்டம் இருக்கிறது, எல்லாம் அவர்களிடம் இருக்கிறது. நமக்கு கள போராளிகள், அசைக்க முடியாத கொள்கை நமக்கு இருக்கிறது, அருமையான கட்டமைப்பு இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் நாம் தமிழர் கட்சி ஒரு ஆலமரம். ஆலமரம் நிழல் மட்டுமல்ல, உயிர் வாழ்வதற்கும் கூட இது ஒரு ஆலமரம், நம்மை அசைக்க முடியாது.
ம்ஹ்ம்.
அந்த தன்னம்பிக்கை ஏராளமாக என்னிடம் இருக்கிறது.
அருமை.
கண்டிப்பாக யோசிக்கிறேன், அந்த பக்கத்துல இருக்கிற அரசியல்வாதிகளை, வேட்பாளர்களை பாக்குற பொழுது நம்ம இப்பதானே வந்திருக்கோம்னு. இருக்கட்டும், போட்டிதானே, இருக்கட்டும், நல்லபடியா போட்டி இருக்கட்டும். நமக்கு நம் கொள்கைகள் இருக்கிறது, நம் கட்சி இருக்கிறது, ஒரு அருமையான கட்சி தலைவர் இருக்கிறார். எனக்கு பயம் கிஞ்சித்
ஏதாவது எதிர்ப்புகள் பார்க்கிறீங்களா? மற்ற கட்சியினர்ட்ட இருந்து ஏதாவது கல் எடுத்து வீசுறது அந்த மாரிலாம் பண்ணுவாங்களே!
இல்லை, இதுவரையும் இல்லை, இதுவரையும் இல்லை.
சரி, சரிங்க. அருமை, அருமை. நம்ம மக்கள் நல்லா துணை இருப்பாங்கன்னு நம்புறேன். வெற்றி வாய்ப்பு பத்தி என்ன நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு நம்ம வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன். மாறாக வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். பணி தொடரும். எல்லாம் அப்படியே அதே மாதிரிதான் தொடரும்.
சரிங்க.
எந்த எதிர்காலத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா?
ஆமா.
எதிர்கால தலைமுறைக்கு வாய்ப்பளியுங்கள், அவங்க நல்லா வாழ்வதற்கு வாய்ப்பளியுங்கள் என்று கேட்கிற பொழுது தோல்வி எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல.
சரி, நம்ம வெற்றி பெறுவோம். நம்ம வெற்றி பெறுவோம். இவ்வளவு நாளா தான் நம்ம பேசுறது மக்களுக்கு கேட்காம இருந்திருக்கலாம். இப்ப நம்மகிட்ட ஒலி வாங்கி வந்துருச்சு. இந்த ஒலி வாங்கி வச்சு நம்ம இன்னும் சிறப்பா மக்கள்ட்ட சென்றடைவோம்னு நம்புறேன்.
ஆமா, நம்ம சின்னத்தை வச்சுதான் எல்லாரும் பிரச்சாரம் பண்றாங்க. அதுவே ஒரு பெரிய கொடுப்பினை.
ஆமா. ஆமா, ஆமா. இந்த சின்னத்த கொண்டு போய் சேர்த்துறதுல ஏதாவது சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல எளிதா சேர்த்திரலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இல்ல, எளிதாக சேர்த்திடலாம், எளிதாக சேர்த்திடலாம். வயோதிகர்களுக்கு கொஞ்சம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டி இருக்கும். ஏன்னா விவசாயியும் நாம் தமிழரும் அப்படியே இணை பிரியாமல் இருந்தவர்கள் இல்லையா, நம்ம கொள்கைகளிலும் சரி.
ம்.
அததான் நம்ம கொஞ்சம் கொண்டு செலுத்த வேண்டியிருக்கும். பட் கள போராளிகள் முனைவோடு இருக்கிறார்கள், அதை நிறைவேற்றி விடுவார்கள் என்று நம்புகிறேன்.
சிறப்புங்க. இன்னொன்னு வந்து நம்ம வாக்குச்சாவடி உறுப்பினர்கள். அது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலயும் நம்ம ஒரு 10 பேராவது இருந்தா தான் வந்து, ஏன்னா அந்த வயதானவர்கள் வரப்ப நாம் தமிழருக்கு ஓட்டு போடுன்னு வரவங்களுக்கு அவங்க எந்த எண்ணில் இருக்கோம், என்ன சின்னங்கிறத அவங்க கடைசி ஒரு முறை அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கும்.
ஆமா,
அது மூலியமா நம்ம நாம் தமிழருக்கு ஓட்டு போடுன்னு வர்றவங்க வாக்காளர்கள் ஓரளவுக்காவது சிந்திக்கும் திறன். இப்ப என்னன்னா ஒரு துளி ஒன்னத்தையுமே சிந்திக்காம நான் சாகர வரைக்கும் ரெட்டல தான்டா, சாகர வரைக்கும் கை தான்டா, சாகர வரைக்கும் உதவி செய்ற மக்களை ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படி கூட்டம் இல்லைங்க நம்ம கூட்டம்.
ம்.
நம்ம ஆதரவாளர்கள் நீங்க சொல்ற மாதிரி ஒரு அறிவார்த்தமாக யோசிக்கக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள்.
ஆமா. இப்ப நாம் தமிழர்னு அவங்க யோசிக்கிறாங்கனாலே அவங்க வந்து இந்த பிரெயின் வாஷிங்க்குள்ள அவங்க போகல, அந்த மாதிரி முட்டாள்தனமா அவங்க சிந்திக்கல, மாற்று
மூளை சலவை அவங்களுக்கு நடக்காது, அவங்கள பண்ண முடியாது. நான் இப்ப களத்துல இருக்கிறதுனால நான் பேசி பார்க்கிற பொழுது வயோதிகர்கள் கூட, இளைஞர்கள் இருப்பது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஆமா. ம், ம்.
வயோதிகர்கள் கூட அந்த நேர்மை, அவங்க உணரும் அந்த நேர்மை, அந்த சத்தியம், நம்புவது, நம்பிக்கை ரொம்ப பிரமாதமா இருக்கு. அது ரொம்ப ரசிக்கும்படி இருக்கு அவங்க பேசுற பொழுது பாசத்தோடு.
அருமை. அதுவும் நீங்க உங்களோட பேச்சு திறனும் சரி, நீங்க how do you face media, it's just unbelievable. I think it's just a ஸ்டார்ட்னு நினைக்கிறேன். டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு நினைக்கிறேன். நீங்க போக போக நீங்க பெரிய புரட்சி உருவாக்குவீங்கிற நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. நீங்க இன்னும் வந்து ஊடகத்திலாம் போகணும். நாம் தமிழர் சார்பா ஊடகத்துல போய் பேசணும். அவங்க கேட்குற நக்கல் கேள்விக்கெல்லாம் நீங்க திருப்பி பதிலடி கொடுக்கணும். நீங்க பதிலடி கொடுக்குற விதமே நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு என்னது இது ஒரு ட்ரெய்லர் தான் தம்பி, மெயின் பிக்சர் இனிமேல தான் வரப்போகுதுன்ற மாதிரி நீங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுலயே எங்களுக்கு பெரிய ஊக்கமா இருக்கு. இன்னும் நீங்க தொடர்ந்து பயணிக்கணும். இன்னும் நிறைய நாம் தமிழரை வந்து கொண்டு சேர்றதுக்கு நீங்க பேருதவியா இருப்பீங்கிற உறுதியான நம்பிக்கை எனக்கு இருக்கு. உலக தமிழர்களுக்கு நீங்க இறுதியா இந்த நிகழ்ச்சியில என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைத்துலகத்திலும் வாழும் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு நாம் தமிழால் இணைந்திருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எப்பவும் எங்களுக்கு தேவை. தொடர்ந்து கொண்டே இருங்கள். எங்கள் சிந்தனை, எங்கள் செய்திகள், நாங்க எங்களுடைய செயல்பாட்டு திறன் எல்லாத்தையும் தொடர்ந்துகிட்டே இருங்க. அதே சமயம் ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு தோணுது, ஒரு சஜஷன் இருக்குன்னா தயவு செய்து ஃபீட்பேக் கொடுங்க. உங்க மனசுல தோணும், இதை உங்க பேசியிருக்கலாமே, இதை உங்க சொல்லியிருக்கலாமே, தயவு செய்து கொடுங்க. தமிழால் இணைந்தோம், தமிழால் இணைவோம், எப்போதும் இணைந்திருப்போம். நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாமே தமிழர். ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றி. எங்களோட உங்களோட பணி சுமையிலையும் ரொம்ப தீவிரமான பணி சுமையிலும் எங்களோட வந்து இணைந்ததுக்கு, உங்க நேரத்தை செலவிட்டதுக்கு மனமார்ந்த நன்றிகள். சிறந்த கருத்துக்கள் நிறைய எதிர்பார்க்குறோம் உங்ககிட்ட இருந்து. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இந்த வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. அண்ட் நீங்க சொன்ன அந்த மகிழ்ச்சி இருவருக்கும் உரியது.
நன்றி.
மிக்க நன்றி.